அரசுண்ட அங்காள ஈஸ்வரி தாயே, பாட்டோர் மனமகிழும் பரலட்சி இருளப்ப சாமியே, உன்னை இந்த ஏழை அழைக்கின்றேன் இருளாம். ஓடியா இருளா நப்பன் நீ உட்காரு வலதுபுறம். ஏப்பா நான் கூவி அழைக்கிறது இல்லா உன் கோயிலுக்கு கேட்கலையாம். அழுது புலம்புறது இல்லா உன்னாலயமே கேட்கலையாம். ஏழைக்கு இறங்கும் தெய்வம் எல்லோரையும் காக்கும் தெய்வம். ஓடியாயில்லா நீ உட்காரு வலது புறம் நப்பன் உனக்கு முக்காலி உன்னாலே. ஓடியாயில்லா நீ உட்காரு வலது புறம் உனக்கு முக்காலி உன்னாலே. ஏண்டா மகனே பதறாத என் மகனே, நான் ஏறினேன் குதிரையின் மேல் மகனே, நான் இறங்கினேன் திருவாரூரில். ஏறினேன் குதிரையிலே மகனே, நான் இறங்கினேன் திருவாரூரில். என்னப்பா என்ன அழைத்தது அது இதையினும்? எப்பா சொன்ன வரம் கொடுக்க வேணும் இல்லா உன்னை துணை நின்று போக வேணும். நான் உன்னை கூவி அழைக்கிறேன் எங்கள் கொடுமைகளை தீர்க்க வேணும். காத்து கொடுக்க வேணும் கருணை உள்ள தெய்வமே. ஓடியாயில்லா நப்பன் நீ உட்கார் வலதுபுறம். என்னப்பா கோட்டமினி இந்த நேரம் நீ ஏறிட்டு பார்க்கலையா இந்த ஏழை முகம்? ஓடியா கோட்டமுனி நீ உட்காரு வலதுபுறம். எப்பா உனக்கு முக்காலி உன்னாலே.
போதும் தாத்தா.